அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கோதுமை மாவு தக்காளி பழத்தை வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃபன் தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எல்லோரும் பிடிச்சி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக்கை கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைக்க வேண்டியதை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நல்லா ஒரு பெரிய துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். இதோட கூடவே கொஞ்சமாக ஜீரகம் அதையும் வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி பழம், நல்லா பழுத்த தக்காளி பழமாக ரெண்டு எடுத்து வச்சுருக்கோம். அதையும் வந்து கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். சேர்க்காம தான் நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஏன்னா இந்த பேஸ்ட்டை வச்சு நம்ம இப்போ இந்த ரெசிபி பண்ண போகிறோம். நம்ம இஞ்சி ஜீரகம்லாம் போட்டனால டேஸ்டியாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. தண்ணி விடாமல் அரைச்சிட்டோம் பாருங்கள். இந்த அளவுக்கு கெட்டியாக தான் இருக்கணும். தக்காளியில் உள்ள நீர்த்தன்மையே போதுமானது. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை ஒரு மிக்சிங் பவுலில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே நம்ம கொஞ்சமாக பெருங்காயம், தேவையான அளவு உப்பு அதையும் வந்து சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தயிர் சேர்க்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட தயிர் அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து சேர்த்து கலந்து விட்டுப்போம். இந்த டிஃபன் ரெசிபி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க எல்லாருமே. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உடம்புக்கும் நல்லது. இப்போ ஒரு விஸ்கை வச்சு எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. ஏன்னா நம்ம உப்பு, பெருங்காயம், தயிர் எல்லாமே வந்து அந்த தக்காளி பேஸ்ட்டோட சேர்கிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம கோதுமை மாவு சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் ரெண்டு டம்ளர் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம இந்த பே பேஸ்ட்டோட ஆட் பண்ணிடலாம். நம்ம எடுத்துக்கிற பேஸ்ட்டுக்கு ரெண்டு டம்ளர் சரியாக இருக்கும். சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. நம்ம தண்ணியே சேர்க்காம தான் மாவை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். உப்பும் வந்து நம்ம அதிலே போட்டுட்டோம். தண்ணியே விட வேண்டாம். இந்த பேஸ்ட்டில் உள்ளதே போதுமானது. தண்ணி சேர்க்க வேண்டாம். இதுவே நமக்கு சரியாக தான் இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் லாஸ்ட்டாக வேணால் தண்ணியை தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். எங்களுக்கு கொஞ்சம் கூட தண்ணியே தேவைப்படலை. அந்த தக்காளி பேஸ்ட்டே சரியாக இருந்தது. கலந்துட்டோம். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக எண்ணெயை அப்படியே நம்ம மாவுக்கு மேலே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து இன்னும் மாவு கொஞ்சம் சாஃப்ட்னஸாக இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறோம். சாதாரணமாக நம்ம சப்பாத்தியெல்லாம் பண்ணியிருப்போம். இதில் வந்து அந்த தக்காளி பேஸ்ட்டோட அந்த தக்கா சப்பாத்தியை சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ மாவை வந்து எண்ணெயோடு சேர்த்து கலந்துட்டோம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். மாவை மூடி வச்சிட போகிறோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் இந்த மாவு வந்து ஊறட்டும். அரை மணி நேரம் மாவு ஊறுறதுக்குள்ளே நம்ம சைட் டிஷ் வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு லேசாக வெடித்து வர ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் கொஞ்சமாக ஜீரகம், ஜீரகமும் வந்து நல்லா பொரிஞ்செடுத்து பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை சீவி வச்சுருக்கோம், இஞ்சி துருவல் அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, இதோட கூடவே ரெண்டு பச்சை மிளகாயை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
பச்சை மிளகாய் எல்லாமே இந்த எண்ணெயிலே வதங்கி வரணும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்துட்டோம். நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு, கேரட், தக்காளி பழம் இந்த மூணையும் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கை கட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி மீடியம் சைஸ் கேரட்டில் ஒரு கேரட், ஒரே ஒரு தக்காளி பழம், இது எல்லாத்தையும் கட் பண்ணி அந்த தாளிச்சதோடு சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இந்த காய்கறிகள் எல்லாமே வேகணும். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு அதை வந்து இதில் ஆட் பண்ணிவிடுவோம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு மஞ்சள் பொடி எல்லாத்தோடையும் சேரட்டும். லைட்டாக வந்து இப்போ இதை தண்ணியை தெளித்து விட்டுக்கலாம். இந்த காய்கறிகள் எல்லாமே வேகட்டும். பாருங்கள், காய்கறிகள் எல்லாமே நல்லா வெந்துடுது. இந்த டைமில் வந்து நம்ம இதில் கடலை மாவு சேர்க்க போகிறோம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவை தண்ணியில் கரைச்சி வச்சுருந்தோம். அதை வந்து சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கடலை மாவு சேர்க்குறது வந்து ரெசிபிக்கு ஒரு திக்னஸை கொடுக்கும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ கடலை மாவோடு சேர்த்து ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். சேர்ந்து கொதி வந்துடுத்து. எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சப்பாத்திக்கு ஏற்ற ஒரு சைட் டிஷ் அருமையாக ரெடி ஆயாச்சு. இப்போ இந்த சப்பாத்தியில் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு சின்ன பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு சின்ன கப் எடுத்து வச்சுருக்கோம். அதில் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நெய், நெய்யில் தான் அந்த பேஸ்ட்டை ரெடி பண்ணணும். நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக நெய் சேர்த்துருக்கோம். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் உப்பு, சப்பாத்தி மாவில் ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம். இந்த பேஸ்ட்டுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர், காரத்துக்கு ரெட் சில்லி பவுடர் தான். இதோட கூடவே நான் கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடரும் சேர்த்துக்கிறேன் ஒரு கலருக்காக. இது வந்து ஆப்ஷனல், நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சாதாரண ரெட் சில்லி பவுடரே போதும். இப்போ சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். நல்லா பேஸ்ட்டு மாதிரி கலக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பேஸ்ட் அப்ளை பண்ணி பண்ணுறது ஒரு ஸ்டஃபிங் மாதிரி நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு பேஸ்ட்டை ரெடி பண்ணி எடுத்தாச்சு. நல்லா நைஸாக அந்த பேஸ்ட் எல்லாத்தோட சேர்ந்து வந்திருக்கணும். அப்போ தான் நம்ம அந்த மாவில் அப்ளை பண்ணும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகிடுத்து மாவு இன்னுமே நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. சப்பாத்தி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம உருண்டைகள்லாம் உருட்டி வைப்போம். அதே மாதிரி இதை முதல்ல நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம அந்த அரைச்ச பியூரியோட ரெண்டு டம்ளர் கோதுமை மாவு போட்டிருந்தோம். அது எல்லாத்தையுமே உருட்டி எடுத்து வச்சுப்போம். எடுத்து வச்சுட்டா நமக்கு ஈஸியாக சப்பாத்தி போடுறதுக்கு வசதியாக இருக்கும். எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த டிஃபன் வந்து நம்ம ரெடி பண்ண அந்த சைட் டிஷ்ஷோடு வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். மொத்தமாக பாருங்கள், நமக்கு பன்னெண்டு உருண்டைகள் வந்திருக்கு. பன்னெண்டு சப்பாத்தி வரும். ரெண்டு டம்ளருக்கு பன்னெண்டு சப்பாத்தி. இப்போ ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துட்டு அதில் நம்ம உருண்டைகளை எப்பவும் போல் எப்படி சப்பாத்திக்கு கொஞ்சம் டிப் பண்ணிவிட்டு தேய்க்க ஆரம்பிப்போமோ அதே மாதிரி தேய்க்க ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ரொம்ப விரிக்கணும்னு இல்லை, லைட்டாக மட்டும் ஃபஸ்ட்டு ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக மட்டும் விரித்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம பேஸ்ட்டு சேர்க்கலாம். நம்ம இப்போ இந்த விரித்து வச்ச சப்பாத்தி மாவில் ரெடி பண்ண பேஸ்ட்லேருந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் எடுத்துருக்கோம். ஸ்பூனை எடுத்து இது மேலே சர்ஃபேஸ் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க. சாதாரணமாக நம்ம சப்பாத்தியோட இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி இந்த ஒரு ஸ்டஃபிங்கோடு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். த தக்காளியோட அந்த புளிப்புத்தன்மையெல்லாம் சப்பாத்தியில் கலந்துருக்கு. அதே மாதிரி இஞ்சி ஜீரகம் எல்லாமே டைஜஷனுக்கு ரொம்பவே நல்லது. இப்போ மேலே அப்ளை பண்ணுற பேஸ்ட் வந்து கொஞ்சம் காரத்தோட அந்த ரெட் சில்லி பவுடர் நெய் வாசனையோடு அவ்வளோ நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி சுருட்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு சுருட்டிட்டு மடிச்சுட்டு மறுபடியும் வந்து நல்லா கையில் உருட்டிட்டு சப்பாத்தியை திரும்ப எப்படி விரிப்போமோ அதே மாதிரி பண்ணிக்க வேண்டிதான். ரொம்ப ஒன்றும் ஸ்ட்ரெயின் பண்ணணும்னு இல்லை. லைட்டாக வந்து அந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணி மடித்து அப்படியே வந்து நம்ம திரும்ப சப்பாத்தியாக போட்டாலே ரொம்பவே அருமையாக வந்துடும். பாருங்கள், மறுபடியும் கோதுமை மாவில் கொஞ்சம் டிப் பண்ணிவிட்டு தேய்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ எப்பவும் போல் நம்ம சப்பாத்திக்கு எந்த அளவுக்கு விரிப்போமோ அந்த அளவுக்கு விரிச்சுக்கோங்க. நான் அது வந்து பேஸ்ட்டு வெளியவே வராது. பார்க்குறதுக்கு மேலே கொஞ்சம் ரெட்டிஷாக இருக்குமே தவிர ரொம்பவே அழகாக உள்ளே பைண்டாக இருக்கும். அதனால் நீங்கள் தாராளமாக ஈஸியாக ஸ்ப்ரெட் பண்ணலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அழகாக ஸ்ப்ரெட் பண்ணி அப்பப்போ கோதுமை மாவை டிப் பண்ணி டிப் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஒரு சப்பாத்தி இதே மாதிரி ரெடி பண்ணி காட்டியிருக்கோம் பாருங்கள், அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. மாவும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், சப்பாத்தியும் அவ்வளோ சாஃப்ட்னஸாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இதே மாதிரி எல்லா மாவுக்குமே நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொன்று அதே மாதிரி தான் லைட்டாக விரிச்சிட்டு மேலே வந்து இந்த பேஸ்ட் அப்ளை பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். இப்போ தோசைக்கல் ஹீட்டாக எடுத்து அதில் நம்ம ரெடி பண்ண சப்பாத்தியை போட்டுட்டு லைட்டாக வந்து மேலே கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். மெதுவாக திருப்பி போட்டுப்போம். ரெண்டு சைடுமே வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ரெடியாகி வரட்டும். இப்போ நம்மளோட சப்பாத்தி ரெடி ஆகிடுது. தக்காளி சப்பாத்தி எவ்வளோ கலர்ஃபுல்லாக ரெட்டிஷாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்னொன்று இதே மாதிரி ரெடி பண்ணி காட்டியிருக்கோம். எல்லா சப்பாத்தியும் நம்ம இதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி சப்பாத்தி, அதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண அந்த கிரேவி ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சப்பாத்தி பிச்சு காட்டுறோம், உள்ளே அவ்வளோ அழகாக வெந்து இந்த ஸ்டஃபிங்கோட சூப்பராக இருக்கும். எல்லோரும் இந்த ரெசிபியோட சைட் டிஷ்ஷை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.